ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே இருக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் வீட்டுக்கு வந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். என்ன ஆயிஷா என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், இப்பொழுதுதான் ஒரு பெண்மணி வந்து விட்டு சென்றாள். அந்த பெண்மணி நடந்து கொண்ட அந்த முறையை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை, ஆகவே அழுகிறேன் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. என்ன நடந்தது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், ரெண்டு கை குழந்தையோடு ஒரு தாய் வந்தாள். பசியினுடைய கொடுமையை என்னிடத்திலே சொன்னார். நான் அந்த மூன்று பேருக்கும், தாய்க்கும் ரெண்டு குழந்தைக்கும் தேவையான மூன்று பேரித்தம்பளம் வீட்டில் உண்டுமா என்று பார்த்தேன். வீட்டில் இருந்ததோ ரெண்டு பேரித்தம்பளம் யா ரசூலல்லாஹ், மூன்று பேரித்தம்பளம் இருந்தது யா ரசூலல்லாஹ். நான் அந்த மூன்று பேரித்தம்பளத்தையும் கொண்டு வந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த தாய்க்கும் கொடுத்தேன். குழந்தைகள் அவசர அவசரமாக அந்த பேரித்தம்பணிகளை குழந்தைகள் தின்றது. மூன்றாவது இருக்கிற பேரித்தம்பளம் தாயாகிய தனக்குரியது என நினைத்து அந்த தாய் உண்ண போகும்போது அந்த குழந்தைகள், தாயே அதுவும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்க, அந்த குழந்தை தனக்குரிய பேரித்தம்பளத்தை இரண்டாக பீத்து பாதி பாதி ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து அவள் பட்டினியாக நின்றாள் யா ரசூலல்லாஹ். மீண்டும் நான் வீட்டுக்கு சென்று அந்த தாய்க்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்று பார்த்தேன். நமது வீட்டில் ஒன்றுமே இல்லை யா ரசூலல்லாஹ் என்றாள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை வருத்தி கொண்டு மிகப்பெரிய தியாகம் செய்து குழந்தைகளுக்காக வேண்டியே வாழ்கிற அந்த தாய் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு ஆடம்பர பொருள்களை வாங்கி குவிப்பதற்காக, வசதிகளை பெருக்குவதற்காக, உலகத்தில் அண்டை வீட்டு பெண்ணை விட நாம் வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நமது உறவினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் எப்படி ஏழை எளியவர்களாக இருக்க முடியும் என்பதற்காக.